அஸ்மத்குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் அடியனோட நமஸ்காரம். நாம் இப்போ நித்தியபடியும் திருப்பாவை பாசுரங்களோட அர்த்த விசேஷங்களை சேவிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அடியேன் ஒவ்வொரு சர்க்கமாக ஒவ்வொரு பிராச்சீனமாக சொல்லிட்டே வந்துட்டு இருக்கேன். தேவரீர் எல்லாம் நித்தியபடி சேவிக்கிறேன் அடியேன் நம்புகிறேன். ஆண்டாள் நாச்சியார் அருளிச்ச திருப்பாவை பாசுரங்களில் அடியேன் முன்னமே சொன்னது போல 6லிருந்து 15 துயர்ப்பம் பாசுரம், 18, 19, 20 நப்பின்னை நாச்சியாரோட பெருமை மிகுந்த பாசுரங்கள், 21லேருந்து 25 கிருஷ்ண பரமாத்மாவோட லீலா விபூதிய சொல்லக்கூடிய பாசுரங்கள். நாம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்னைக்கு பார்க்குற பாசுரம் 23வது பாசுரம், சரிங்களா? இந்த பாசுரத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, பெருமாளுடைய திரு அவதாரங்கள்ல நிருசிம்ம சுவாமியோட அவதாரத்தை புகழ்ந்து பாடுற பாசுரமா எதுன்னு சொல்லிடலாம். அப்பேற்பட்ட உத்தமோ உத்தம பாசுரத்தை நம்ம சேவிக்க போறோம் இன்னைக்கு. இன்னைக்கு இந்த பாசுரத்தின் சேவிக்கிறதன் மூலியமாக என்ன பிராச்சீனம், என்ன விசேஷங்கள், இதுக்கு 2 வியாக்கியத்தா உண்டு. ஒன்று திருப்பாவை அண்டனாச்சி சொன்ன வியாக்கியத்தா, அதுக்கப்புறமா ஆச்சாரிய வியாக்கியத்தான்னு ஒன்று வரும். அப்படியே முன்னமே சொன்ன மாதிரி தான் 5 பாசுரம் கிருஷ்ணர் பாசுரங்கள் இருக்குல்ல, 5 பாசுரங்களுக்கும் நாச்சியார் சுவாமி கோதாலட்சுமி ஆச்சாரிய சுவாமியோட வியாக்கியத்தா ஒன்று இருக்கு, ஆச்சாரிய வியாக்கியத்தான்னு ஒன்று ரெண்டு இருக்கு. சரிங்க, அது ரெண்டுமே உங்களுக்கு பிராச்சீனம் பண்ணுறேன். முதல்ல பாசுரத்தை சேவிச்சிருவோம். அஸ்ய தேவதாபியோ நமஹ. மாரி மழை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மோரி நிமிர்ந்து முறங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ புவை புவண்ணாம் உன் கோயிலில் நின்றிங்கணன் போதருள் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய். இந்த பாசுரம் ஆண்டாள் நாச்சியார் 23வது சொர்க்கத்துல சொன்ன பாசுரம். இதோட பிராச்சீன அர்த்த விசேஷம் என்ன அப்படின்னா, சாதுர்மாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மழை காலத்துல யோக தபஸ்விகளும் முனிசிரேஷ்டர்களும் அவ தவசஞ்சின்ற இடத்துல இருந்து வெளியே வந்தோம்னா மழையில ஓரமா ஆங்காங்கே ஒதுங்கி இருக்கிற பூச்சி பொட்டுகளையோ இல்லை ஏதாவது ஜீவராசிகளையோ தன் காலால மிதிச்சு துன்புறுத்திடுவோமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவ குகையிலேருந்து வெளியே வரமாட்டாளாம். சாதுர்மாசிய ஸ்லோகா இதஹா சந்நியாசேது நா பிரயச்சதி. பிரவேசம் பண்ண மாட்டான், எந்த பிரயாணம் பண்ண மாட்டான். அவல்ல இந்த உத்தமோத்தம யோகங்கள் மட்டும் கிடையாது, மிருக வகைகள்ல சிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய காற்றுக்கு ராஜாவான சிங்கமும் மழை காலத்துல வெளியில பிரயாணம் பண்ணாது. அதோட குகையிலேயே இந்த ஹைபர்னேஷன் சொல்லுவா பதில, அந்த மாதிரி ஹைபர்னேட் ஆகி நல்லா ஜம்முன்னு முன்ன உண்ட உணவை வயிற்று நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தூங்கிடும். ஹைபர்னேட் பண்ணணும்னு சொல்லுவா. உடம்ப தானே ரிஜுனேட் பண்ணிங்கன்னு சொல்லுவா. பிராணத்தோட இருக்கும், ஆனால் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடும். அப்படி சாதுர்மாசியம் சொல்லக்கூடிய மழைக்காலம் முடிஞ்சக்கப்புறமா அந்த சிங்கம், சீரிய சிங்கம், சீரியன்னா சிறப்பு மிகுந்த ஒரு புத்தி கூர்மையுடைய பிராச்சீனமாக பார்க்கவே தீட்சமா இருக்க சிங்கம். சிங்கத்துக்கு பிராச்சீனமா புத்தி கூர்மை ஜாஸ்தி. ரெண்டாவது, அந்த பிராச்சீன சிங்கத்தோட அறிவுற்றுன்னு சொல்லுவா. அறிவுற்றம் எழுந்து துயிலிருந்து சொல்லுவா. அறிவுற்று எழுந்துச்சு. எழுந்தவுடனே எப்படி இருக்கான்? 1000 சூரியர்கள் தகிப்பதால் போல். எப்படி? சாட்சாத் ஸ்வகாலே சம்பிராப்தம் மிருத்யுசக்து கணாங்விதம் பக்தானாம் நாசயேதி அஸ்து மிருத்யோ மிருத்யும் நமாமிஹம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை சிவபெருமான் நிருசிம்ம சுவாமியை பார்த்து சொன்னார். நிருசிம்ம அவதாரத்துடைய புகழை சிவபெருமான் போற்றி பாடின ஸ்லோகம் இது. இதுல ஒரு வார்த்தையை மாத்தினா கூட அர்த்தம் மாறி போயிடும். ஏன்னா அந்த சுவாமியே சொல்லியிருக்கிறதுனால அவ்வளோ அக்ஷரங்கள் பிசறாம இருக்கணும். அதான் பிராச்சீனம். சரியா? அந்த ஸ்லோகத்திற்கு உள்ளார் போல் அக்னிகாரிய தகனோத்பவந்தியா இதஹ நிசும்மோ நேத்ரஹா. அது அக்னியை தக தக நகைச்சிருவாராம். அவ்வளோ உக்ரமான நேத்திரனுடையவர் யாரு? நிருசிம்ம சுவாமி. சரிங்க? அந்த சுவாமி கோடி சூரிய சமுத்பவஹா இதந்திரே நிசும்ம நேத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்னி சுரூபமான நேத்திரத்தை வச்சு சுவாமி கண் திறக்கிறார். அப்பதான் திறக்கிறார். அது நிசும்மன் சொல்லக்கூடிய சிங்கமானது கண்ணை திறக்குது. திறந்து என்ன பண்ணுது?
அப்புறம் ஹைபர்னேஷன் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு என்ன பண்றாரு? வெறிமயிர் பொங்க அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அந்த பிடரி மயிருக்கு பதிலா சிங்கத்துக்கு பிடரி மயிர் இருக்கும் எல்லா பக்கமும். அந்த பிடரி மயிர் ஆகப்பட்டது தகக்குன்னு பொங்கி, அந்த பொங்குன மயிர், பொங்குன்னா நல்லா புஃப்னு அர்த்தம். தூங்கிட்டு இருக்கும்போது அமைந்தி இருக்கும், பொங்கு எழுந்த உடனே நல்லா ஏதாவது விரிஞ்சிரும், விரிஞ்ச உடனே பொங்கிட்டுன்னு சொல்லுவா. பொங்குன்னு ஒரு சிலுப்பு சிலுப்போம், சிலு சிலுப்போம். சிலுப்புன உடனே அந்த முடியாப்பட்டது எப்படி இருக்கும்னா பறந்து விரிஞ்சு பளபளன்னு ஆயிடுமா. அந்த சிகையோட அந்த சிங்கம் தன் குகையை விட்டு வெளியே வருது. எப்படி வருது? மூறி நிமிர்ந்து ஒரு பகீரமாக கர்ஜனை, அந்த மொத்த காடே கட்ட கட்ட கட்டன்னு ஆடிற மாதிரி ஒரு பகீரதமாக கர்ஜனை. அந்த கர்ஜனையோட அந்த சிங்கம் அதற்குண்டான ராஜ நடையோட குகையிலிருந்து வெளியே வருது. அந்த சுரூபத்தை பார்த்தா எப்படி இருக்குன்னா, நிருசிம்ம சுவாமி அந்த தூணை பிளந்து சம்ஹாரத்துக்கோசரம் அந்த அசுரனை துரத்துவார், துரத்தி பிடிச்சிருவார். பிடிச்சு அவன் அந்த வாசப்படியில வச்சு அவனை சம்ஹரிக்கும் போது நிருசிம்ம சுவாமி எவ்வளோ தேஜோரூபியா அதியுக்ரதாரியா அவ்வளோ தேஜஸா நேற்று இருந்தாரோ அதே சுரூபம் இந்த சிம்மோத்தம முகத்திலையும் முழங்கி புறப்படும் நேரத்திலும் தெரிகிறது அப்படின்னு சொல்றான். யாரு? ஆண்டாளாச்சியார் சொல்றான். எப்படி இந்த சிங்கத்தோட பிராச்சீனம் நிருசிம்ம சுவாமியை ஒப்புதவியா இருக்கு சொல்லிட்டு முடிச்சிட்டாளா? அப்படியே போதருமா போலே பூவை பூவண்ணா. என்னது? போதருமா போலே பூவை பூண்ணாவான். சிங்கத்தை சொல்லிட்டு போதருமா போலே பூவை பூவண்ணானா ககீர்னு கஜிட்டு இருக்க சிங்கம் எங்க சிங்காரமூர்த்தியா லீலா விபூதியா அழகான கிருஷ்ண பரமாத்மா லீலைகள் எப்படி? இவர் சிங்காரமூர்த்தி, பட்டு பிதாம்பரங்களும் ரத்னாபர கேசாதி விசேஷங்களும் உடைய சுவாமி. இவருடைய சிங்கார வடிவத்திற்கும் நிருசிம்ம சுவாமியோட அதிரூப சுரூபத்திற்கும் டக்குன்னு சேஞ்ச் பண்ணுவா. எப்படி டக்குன்னு சேஞ்ச் பண்ணுவா? எப்படி சேஞ்ச் பண்றா அப்படின்னா, அவன் தந்தையை வதம் செய்ததற்கு பின்னும் பிரகலாதன் நிருசிம்ம சுவாமியோட மேலிருந்த பக்தியை கைவிடல. பிரகலாதன் சுவாமியை பார்த்து சாந்தோ பவிதாஹா நிருசிம்மோ தேவதா அப்படின்னு ஸ்லோகம் பாடும்போது நிருசிம்ம சுவாமி, ஆஹா என் குழந்தை கஷ்டப்படுறான்டா, நான் அவன் கஷ்டத்தை போக்குறதுக்கு தான் வந்தேன், திருப்பி அவன் கஷ்டத்துக்கு நான் ஆளாகக்கூடாது, நான் காரணமாகக்கூடாதுன்னு சொல்லி சுவாமி அப்படியே கரைஞ்சுட்டாராம். எப்படி அதிரூப உக்ர சுரபதாரி பனியில அப்படியே சூரியன் பட்டா பனி கரையுது பார்த்தா, அந்த பனியிலேருந்து தண்ணி ஒழுகாம ஜொயின்னு கரைஞ்சு போயிட்டார். அப்படி கரைஞ்சு பிரகலாத தூக்கி மடியில உட்கார வச்சுண்டு அவருக்கு பேசின்னு இருக்கார். உனக்கு என்னடா வேணும் குழந்தைன்னு பேசின்னு இருக்கார். எப்படி நிருசிம்மன் போதருமா போலே பூவை பூவண்ணா அப்படிங்கிற மாதிரி மாறிட்டார். நிருசிம்மனாக டக்குன்னு டக்குன்னு பிரகலாதன் மாறிட்டார். அதான் பிராச்சீன பக்தி. பிரகலாதன் பெருமாள் மேல செலுத்தின பக்திக்கு தான் சாட்சி. சரிங்களா? உன் கோயிலில் நின்றுங்கனே போந்தருள் அப்படிங்கிற வார்த்தை. இது ஆண்டனாச்சாரத்தை பிரச்சனை சொல்றேன் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட. உன் கோயிலில் நின்றங்க நாங்களும் எம்முடன் சுற்றி வந்திருக்கும் பக்தார்களும் நின்றிருக்கிறோம் உமக்காக, உன் திருவருளுக்காக, உன் கடைக்கண்ணின் தீட்சமான அருட்பார்வைக்காக காத்து கொண்டிருக்கிறோம், நின்று கொண்டிருக்கிறோம். போந்தருள் சுவாமி, போந்து யாவது எங்களை ஆட்கொண்டு அருள்வாய் சுவாமின்னு சொல்லுவார். எங்கிருந்து? கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து. நம்ம முதல்ல போன வாட்டிலே பார்த்தோம், போன பாசுரத்திலே கிருஷ்ண பரமாத்மாவுடைய கட்டில் மெத்தைதான் சிங்காசனம் அவருக்கு. சிங்கம் எங்க உட்காருதோ அது சிங்காசனம். ராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் ராஜ்யசபையிலேயோ இல்ல அந்தபுரத்திலேயோ எங்க இருந்தாலும் அவர் அமர்ந்து நியாயமோ இல்ல வந்தவர்களை வரவேற்று பேசுமோ இருக்கும் ஒரு ஆசனம் சிங்காசனம் தான். சிம்மத்தோட ஆசனம் அது. அதுக்கு ஒரு உபன்யாசமே கிடையாது. உட்கார சிம்மமா இருக்கும்போது அது எந்த ஆசனத்துல உட்கார்ந்தா சிம்மாசனம் தானே, பிரச்சனை தான். அதனாலதான் கோப்புடையன்னு சொல்லிட்டாங்க. கோப்புடைய அப்படின்னு அர்த்தம்? பிறரும் பார்த்தாலே சிங்காசனம்னு சொல்லக்கூடிய ஒரு வடிவழகை கொண்ட ஆசனம்னு அந்த அம்மா முதல்ல டக்குன்னு ஒரு வழி உள்ள விட்டா.
அந்த அழகோட ஆசனத்துல இருந்து உட்கார்ந்து சொல்றாப்பான்னு கேட்கிறான். ஏன் அப்படின்னா, சிங்காரூபியா இருக்க கிருஷ்ண பரமாத்மா அவரோட லீலா விபூதியா இருக்கக்கூடிய அந்த காலத்துல இருக்கும்போது எங்க நம்ம பேச சுவாமி கண்டுக்குவாரோ இல்ல டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவாரோ அப்படின்னு கான்செப்ட்ல நீயும் சிம்மாசனத்துலயே உட்காரும், அதுல உட்கார்ந்து எங்களை அருட்கிருபாகர சுவாமி வேற டைவர்ஷனும் வேண்டாம், எங்களை மட்டும் பாரு, எங்களையும் எம்மோட வந்திருக்கிற பக்தாலையும் பாகவதோத்தமர்களையும் கண்டு யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ எம்பாவர். நாங்க எந்த காரியத்துக்கோசம் வந்தோம்? சுவாமியோட திருவடி சம்பந்தமும் உம்முடைய லீலா விபூதியில் நாங்களும் பங்கேற்றுக்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் நாச்சியோட உயர்கரமான ஒரு உத்தமோத்தமமான பிரயத்தனம். அந்த பிரயத்தனத்துக்காக வந்திருக்கான். அது சர்வ சௌலபிய சாசியில தேதாம சரியா? அப்பேற்பட்ட விஷயத்தை ஆண்டாள் நாச்சி அழிச்சுட்டான். சரி, ஓகே, இத ஆச்சாரியார் வியாக்கியாத்தாவை பார்க்கலாம். எப்படி மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஆச்சாரிய சுவாமி ஒரு சிஷ்யா கிட்ட போடும் விதையாப்பட்டது அவன் மனதில் ஆழமாக மன்னி கிடந்துறங்கும். அந்த குகையில எப்படி அந்த சிங்கமோ முனிசிரேஷ்டர்களோ ஹைபர்னேஷன்ல போய் உறங்கி இருப்பாரோ அந்த மாதிரி அந்த குகையில தான் தீட்சமா உட்காந்துட்டா, உறங்கிட்டான்னா அந்த இடத்துல தீட்சமா இருக்கான்னு அர்த்தம். அப்படி அவர் கொடுக்க ஞானோக்தமான மழை போல் அந்த சிஷ்யனுக்கு பொழிஞ்சு மனசுல தீட்சமா அங்க உட்கார்ந்து அங்கே இருக்கு. ஏன்னா வெளியே மழை பெய்து வெளியே போக முடியாதுங்க கான்செப்ட்ல அவர் இருக்கிற மாதிரியே இந்த அறிவு ஞானம் வந்து அங்கேயே தங்கிடுச்சு. ஞானத்தை தங்கிடுத்து தங்கிட்டு சீரிய சிங்கம் அறிவுற்று தீழ்த்துங்கிற வார்த்தைக்கு மாதிரி ஆச்சாரிய சுவாமி ஒரு தீட்சமான கண்ணோட்டத்தோட தீவிழுத்துங்கிற மாதிரி ஒரு கடுமையான சில இடங்கள்ல ஒரு லாபகமான கண்டிப்போட சிஷ்யாள்களை வழிநடத்தலாம். அடுத்து கேட்கலாம், வெறிமயிர் பொங்கன்னு கேட்கலாம். ஆச்சாரிய சுவாமி எங்க பிடரிவுதான் அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது. எப்படின்னா, ஒரு மரத்திலிருந்து ஆலமரத்திலிருந்து எப்பேற்பட்ட கிளைகள் வருமோ அதே மாதிரி அந்த ஆலமரம்னு சொல்லக்கூடிய ஆச்சாரிய சுவாமிகளோட உபகிளைகளாக சிஷ்யர்கள் இருக்க வேண்டும்.
அந்த வெறுமையை பொங்கங்காம கிளைகள் இருக்கணும். அவ்வளோ கிளைகள் இருந்து அந்த ஆச்சாரிய சுவாமி அருளி செய்கிற ஞானோபதேசத்தை அங்கனே எப்படி அந்த கிளை மரத்தை விட்டு அகலாம அங்கே இருக்குமோ அதே மாதிரி ஆச்சாரிய சுவாமியை விட்டு அகலாம அவர் ஞானோத்தமத்தை பரிபூர்ணமா கிரகிச்சு அடுத்த வரி சுவாமிக்கு அடுத்து மூறி நிமிர்ந்து முழங்கி சொல்லுவாள்ல, கிரகிச்சதுக்கு அப்புறமா ஒரு திடகாத்திரத்தோட ஒரு சபையில போய் முழங்கி வியாக்கியாதா பண்ணி சதசுல ஜெயிச்சு அந்த குருவோட பெருமையை காத்து காத்து போதருமா போலே பூவை பூவண்ணா, அந்த குருவின் திருவுள்ளத்தை குளிர்வித்து பூவை பூவண்ணான்னு சொல்லுவாள்ல, அந்த கான்செப்ட்ல குருவோட திருவுள்ளத்தை சிஷ்யா ஜெயினா சிஷ்யங்க பையனுக்கு உபானம், அந்த பையன் ஜெயிச்சா அப்பாவாகப்பட்ட குருவுக்கு பரமசௌக்கியம். இது பொதுவாக குருவோட குணநலங்கள். அப்படி இருக்கிற சுவாமிக்கு உன் கோயில் வந்து நின்று அப்படிங்கிற வார்த்தைக்கு சிஷ்யாவாகப்பட்டவர் குருவோட ஆசிரமத்துக்கு முன்னாடி அவர் சமீபத்துல வந்து நின்னும் பட்சத்தில் அவர் ஞானோபதேசத்தை அருள்வாயா சுவாமி அப்படின்னு கேட்டு அந்த சுவாமி சீரிய சிங்காசனம் சொல்லாத அதே மாதிரி வியாசபீடம், அந்த வியாசபீடத்திலிருந்து சிஷ்யா வந்திருக்கும் விண்ணப்பங்களையும் கேள்விகளையும் கேட்டு அதற்குண்டா தக்க விளக்கங்களையும் கொடுத்து அவருடைய அருட்கிருபா கட்டாட்சத்தின் மூலியம் சிஷ்யாவை ரட்சிப்பா அப்படின்னு பிரார்த்தனை. அப்படியே நாளைக்கு 24வது பாசுரம் அண்ணா செய்து சந்திக்கிறேன். அஸ்மத் குருபியோ நமஹ, பரம குருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய மஹ, பரபர மாமுனாய மணவாள மாமுனாய மஹ, ஆண்டாள் எம்பெருமானாஜியர் திருவடிகளே சரணம்.